Kolathur தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்களுடைய கோட்டையாக இருந்துட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்களுடைய செல்வாக்கு அப்படின்ற வரப்போ கொளத்தூர்ல ஒரு பெரிய அளவுல செல்வாக்கானது ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட கொளத்தூர் தொகுதியில தவெக சார்பாக யார் போட்டியிட போறாங்க அப்படின்ற சில செய்திகளானது வெளியாகி இருக்கு. தவெக சார்பில் YPM டிராவல்ஸினுடைய நிறுவனர் தொழிலதிபர் balaji அவர்கள் போட்டியிட போறாரு அப்படின்ற செய்தியானது வருது. இதுக்கு முன்னாடி புசியானந்த் அவர்கள் தான் போட்டியிட போறாரு அப்படின்ற செய்திகளானது வந்தது. அதற்கப்புறம் vijay அவர்களே ஸ்டாலின் அவர்களுக்கு போட்டியா இறங்க போறாரு அப்படின்ற செய்தியெல்லாம் வந்தது. இதெல்லாம் வதந்தி அப்படின்னு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு தற்போது இந்த செய்தியானது வந்திருக்கு. YPM டிராவல்ஸினுடைய நிறுவனர் balaji அவர்கள் போட்டியிட போறாருன்னு. balaji அவர்கள் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது கரூர் சம்பவத்துல vijay அவர்களுடைய பரப்புரையின் போது நடந்த அசம்பாவிதத்துல கிட்டத்தட்ட பல மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் vijay அவர்களை சந்திப்பதற்காக கரூர்ல இருந்து சென்னைக்கு கூட்டிட்டு வந்து வரப்பட்டாங்க. அப்படி சென்னை கூட்டிட்டு வர்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட பேருந்து அப்படின்றது YPM டிராவல்ஸினுடைய பேருந்து, balaji அவர்களுடைய பேருந்து தான் பயன்படுத்தப்பட்டது. கரூர்ல இருந்து சென்னை கூட்டிட்டு வந்துட்டு சென்னையில இருந்து கரூர்ல இறக்கி வரைக்கும் மக்களை கூட்டிட்டு வந்து போய் சேர்த்ததுல இவருடைய டிராவல்ஸ்க்கு பங்கு இருக்கு அப்படின்றதுல balaji அவர்கள் மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயமானது vijay அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்றதுதான் இப்போதைக்கு வந்து தகவலா இருக்கு. சோ அந்த தகவலின் அடிப்படையில balaji அவர்களும் போட்டியிட விரும்புறாரு, அதுவும் கொளத்தூர்ல போட்டியிட விரும்புறாரு. சோ அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலுமே ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து போட்டியிடுற அளவுக்கு balaji அவர்களுக்கு அவ்வளவு செல்வாக்கு இருக்கா? இது சரியான ஒரு வேட்பாளர் சாய்ஸ் தானா அப்படின்ற கேள்விதான் இப்போ எல்லார் மனதிலையும் ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ vijay கட்சியை பொறுத்த வரைக்கும் 234 தொகுதியிலையும் விரைந்து போட்டியாளர்களை வேட்பாளர்களை அறிவிக்கணும் அப்படின்றதுல திட்டவட்டமா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ vijay அவர்கள் அவருடைய மாவட்ட செயலாளர்கள் கிட்ட விரைந்து ஒரு லிஸ்ட்டை வந்து கொடுக்கணும், யாரெல்லாம் போட்டியிட போறாங்க, யார் வேட்பாளராக அறிவிக்கணும்னு சொல்லி லிஸ்ட் கொடுக்க சொல்லியிருக்கிறாருன்ற செய்தியும், அதே மாதிரி ஒரு புறம் மாவட்ட செயலாளர்கள் வந்து வேட்பாளர்கள் லிஸ்ட்டை கொடுக்கறதுக்கும், மறுபுறம் பிரைவேட் ஏஜென்சிஸுமே வந்து இந்த இந்த தொகுதியில இந்த வேட்பாளர் வந்து போட்டியிட்டா சரியா இருக்கும்னு அவங்களுமே ஒரு லிஸ்ட் கொடுக்க போறாங்களாம். சோ இந்த ரெண்டு லிஸ்ட்ல யார் போட்டியிட்டா சரியா இருக்கும் அப்படின்னு vijay அவர்கள் ஆய்வு செஞ்சு அவர் வந்து சூஸ் பண்ணுவாரு அப்படின்றதுதான் இப்போதைக்கு வரப்பட்ட செய்தியாக இருக்கு. சோ இப்படி ரெண்டு சைடுமே வந்து ரெண்டு லிஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. சோ அது அடிப்படையில விரைந்து தவெகவின் சார்பாக யார் போட்டியிட போறாங்க அப்படின்ற வேட்பாளர் பட்டியலை வந்து வெளியிட போறாங்களாம். அப்படி கொளத்தூர் பகுதியில வந்து balaji அவர்கள் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சோ balaji அவர்களினுடைய பின்னணின்னு பார்க்கும் பொழுது அவர் ஒரு தொழிலதிபரா இருக்கிறாரு. அவர் vijay அவர்களுக்கு கரூர் சம்பவத்துல உதவி பண்ணிருக்கிறாரு. ஆனா ஸ்டாலின் அவர்களுடைய வரலாறு கொளத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மூன்று வாட்டியுமே மூன்று தேர்தலையுமே வெற்றி பெற்றிருக்காரு. 2011, 16, 2021 மூன்று தேர்தல்கள்லையுமே ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்று ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. எப்பவுமே எலெக்ஷன்ஸ் அப்படின்னு வரும் பொழுது அதிமுக திமுக அப்படின்ற மாதிரி இவங்க இரண்டு பேருக்கும் மத்தியில மட்டும்தான் போட்டியானது இருந்துட்டு இருந்தது. இப்போ மூன்றாவது பார்ட்டியாக தாவேக்காவானது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அப்படிப்பட்ட தாவேக்காவினுடைய பின்னணியை பார்க்கும்போது லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற செய்தியானது வருது. அதுவும் 30 வயசுக்கு கீழே உள்ள வாக்காளர்கள் தான் இவங்க கட்சியில இணைஞ்சிருக்கிறாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு கட்சியாக இருந்தாலுமே இதுக்கு மேல ஒரு பெரிய விமர்சனம் அப்படின்னா இதுவரைக்கும் எந்த ஒரு தேர்தலையும் சந்திக்கல, அனுபவம் கிடையாது, அவங்களுடைய பலம் என்னன்னு தெரியாது அப்படின்றதான் தவெக மேல வைக்கக்கூடிய விமர்சனமாக இருக்கு. சோ அப்படிப்பட்ட தவெகவின் சார்பாக கொளத்தூர் முதலமைச்சரினுடைய தொகுதியில யார் போட்டியிட போறாங்க அப்படின்றதான் ஒரு கேள்வியாக அமைஞ்சிருக்கு. இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய வரலாறை பற்றி பார்க்கும் பொழுது 2011 அவர் போட்டியிடும் போது திமுக சார்பில் ஸ்டாலின் அவர்கள் போட்டியிடுறாரு. அப்படி அவர் போட்டியிட போது 68,677 வாக்குகள் குவிக்கிறாரு. அதிமுக சார்பில் சைதை துரைசாமி அவர்கள் போட்டியிடுறாங்க. அது மட்டும் இல்லாம 2011 தேர்தலில் தான் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் போட்டியிட்டு இருக்கிறாங்க. இப்படி சைதை துரைசாமி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் மற்றும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் போட்டியிட்ட தொகுதியாக குளத்தூர் வந்து இருக்கு. அதுல 68,677 வாக்குகள் ஸ்டாலின் அவர்களும், சைதை துரைசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் 65,943 வாக்குகள் குவிச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட 2,734 வாக்குகள் வித்தியாசத்துல ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாரு. வாக்கு சதவீதத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் 48%, சைதை துரைசாமி அவர்கள் 46% தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 2,234 வாக்குகள் வித்தியாசத்துல மட்டுமே ஸ்டாலின் அவர்கள் வந்து 2011 ஜெயிச்சிருக்கிறாரு. 2016 பொறுத்த வரைக்கும் திமுக சார்பாக வேட்பாளராக களமிறக்கப்பட்ட ஸ்டாலின் அவர்கள் 91,303 வாக்குகளை வந்து குவிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 54% வாக்குகளை குவிச்சிருக்கிறாரு. அதிமுக சார்பில் போட்டியிட்ட பிரபாகரன் அவர்கள் 53,573 வாக்குகள் பெற்றிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 37,730 வாக்குகள் வித்தியாசத்துல ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெறாரு. வாக்கு சதவீதம்னு பார்க்கும் பொழுது 54% வாங்கியிருக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள். பிரபாகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் 31% வாங்கியிருக்கிறாரு. இந்த தேர்தலில் 37,730 வாக்குகள். முதல் தேர்தலில் 2000 வாக்குகள் வித்தியாசத்துல மட்டுமே ஜெயித்த ஸ்டாலின் அவர்கள் கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகி 37,730 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதே 2021 தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக சார்பில் போட்டியிட்ட ஸ்டாலின் அவர்கள் 1,05,522 வாக்குகள் குவிச்சிருக்கிறாரு. அதிமுக சார்பில் போட்டியிட்ட ஆதி ராஜாராம் அவர்கள் 35,138 வாக்குகள் மட்டுமே பெற்றிருக்கிறாரு. வாக்கு வித்தியாசம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70,384 வாக்குகள் வித்தியாசத்துல ஸ்டாலின் அவர்கள் மாபெரும் வெற்றி பெறாரு. வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் 60% குவிச்சிருக்கிறாரு. ஆதி ராஜாராம் அவர்களை பொறுத்த வரைக்கும் 20% மட்டுமே வாங்கியிருக்கிறாரு. சோ இவருடைய பின்னணி அப்படின்னு பார்க்கும்பொழுது 2011ல இருந்து 2021 வரைக்கும் அப்படியே ஒரு கிராஜுவலான இன்க்ரீஸ் வந்து பண்ணியிருக்கிறாரு. 2000 வாக்குகள் வித்தியாசத்துல தொடங்கி 70,000 வாக்குகள் வித்தியாசம் வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. சோ இப்படிப்பட்ட வரலாறு ஸ்டாலின் அவர்களுக்கு கொளத்தூர் தொகுதியில இருக்கு. அப்படி இருக்கும்போது தவெக சார்பில் இருந்து வேட்பாளராக பாலாஜி அவர்கள் களமிறக்கப்பட்டா அது ஒரு சரியான சாய்ஸா இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ vijay அவர்களினுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் விரைந்து வேட்பாளர்களை அறிவிக்கணும் அப்படின்றதுல திட்டவட்டமாக இருக்கிறாங்கன்ற தகவலானது வெளியாகி இருக்கு. ஏன்னா தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழல்ல தாமதப்படுத்தாம விரைந்து அறிவிச்சா தேர்தல் பணிகளை விரைந்து பண்ணலாம் அப்படின்ற அந்த ஒரு முடிவுல சீக்கிரமா வேட்பாளர்களை தவெக கட்சியின் சார்பாக அறிவிக்க போறாங்க அப்படின்ற தகவலானது வெளிவருது. சோ கொளத்தூர் தொகுதியில யார் போட்டியிட்டா சரியா இருக்கும்? புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ஏற்கனவே வதந்தின்னு சொல்லப்பட்ட புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் போட்டியிட்டா நல்லா இருக்குமா? vijay அவர்களே ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக போட்டியிட்டா நல்லா இருக்குமா? அப்படி இல்லைன்னா இப்போ இந்த தகவல் படி பாலாஜி அவர்களே போட்டியிடுவாரா அப்படின்ற உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.